இப்போ நம்ம எங்கே போய்கிட்டு இருக்கோம்னா அரபிக்கடல் நோக்கி போய்கிட்டு இருக்கோம். அரபிக்கடலா என்னங்க சொல்கிறீங்க? அரபிக் கடற்கரை ஓரமாக போகிறோம். எங்கே தெரியுமா? குஜராத்தில். குஜராத்தில் உங்களுக்கு கோலியாக் பீச். இந்த பீச்சு இந்த பீச்சில் என்ன அதிசயம், பீச்சை கூப்பிட்டு போகிறீங்கன்றீங்களா? இந்த பீச்சில் அதிசயம் இருக்குதுங்க. இந்த பீச்சில் கடல் உள்வாங்கி உள்ளே இருக்கிற பஞ்ச லிங்கங்களும் தெரியும். அந்த பஞ்ச லிங்கங்களும் எப்படி தெரியுமா? பஞ்ச லிங்கங்களும் பஞ்ச பாண்டவங்களால் பிரதிஷ்டை பண்ணது. மகாபாரத போர் முடிஞ்ச உடனே அவங்க வந்து அந்த தங்களுடைய அந்த பாவத்தை போக்குறதுக்காண்டி போர்க்களத்தில் நிறைய பேரை கொன்னாங்க இல்லையா, அந்த பாவத்தை பிரம்மகத்தி தோஷத்துக்காண்டி இந்த கடலுக்குள்ளே வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு லிங்கமாக பிரதிஷ்டை பண்ணி பூஜை பண்ணாங்களாம். அந்த இடம் தான் இந்த இடம். அந்த இடத்த நம்ம பார்க்க போகிறோம். போய் பார்த்தவங்க அவங்க வாய்ஸ்லேயே சொல்லுவாங்க. நீங்கள் அதை கேட்டு ரசிங்க. ரொம்ப அருமையான ஒரு இடம். வாங்க நம்ம பதிவுக்கு போகலாம்.
வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி தேதி பார்த்திங்கன்னா இருபத்தி ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. நம்ம இருக்கக்கூடிய ஸ்தலம் பார்த்திங்கன்னா குஜராத்தில் கோலியாக் அப்படின்ற கடற்கோவில். இப்போது நேரம் பார்த்திங்கன்னா காலையில் ஆறு முப்பது. இதான் கடல் உள்வாங்கக்கூடிய ஸ்தலம் இது. ஒவ்வொரு திதியிலையும் ஒவ்வொரு டயத்தில் ஒவ்வொரு மணி நேரம் டிஃப்ரெண்ட்டில் கடல் உள்வாங்கி அஞ்சு மணி நேரம் கழிச்சு திருப்பியும் சமநிலைக்கு அடையும். இன்றைக்கி நேரம் பார்த்திங்கன்னா காலையில் எட்டரை மணிக்கு சொல்லியிருக்காங்க. எட்டரை மணிக்கு உள்வாங்கி மதியம் ஒன்றரைலேருந்து ரெண்டுக்குள்ளே திருப்பியும் பழைய நிலைக்கு வந்துடும் அப்படின்றது. இப்போது கடலுடைய தோற்றத்தை பாருங்கள் எப்படி இருக்குன்னுட்டு. நீங்கள் பாருங்கள், கடல் எவ்வளோ ஆறு பறிச்சுக்கிட்டே இருக்குது பாருங்கள். எப்படியே இந்த தண்ணி அப்படியே படிப்படியாக வடிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை கிலோமீட்டருக்குள்ளே உள் வாங்கிடும். அந்த அற்புத காட்சியை தான் நாங்கள் பார்க்க போகிறோம். அப்படியே பாருங்கள், ரெண்டு கொம்பு மாதிரி தெரியுது பாருங்கள், அதுதான் கொடி. அதுதான் வந்து அந்த பஞ்ச லிங்கங்கள் இருக்கக்கூடிய ஸ்தலம். அது வரைக்கும் தண்ணி உள் வாங்கும். நம்ம நடந்து போயிட்டு அந்த இடத்துல அந்த பஞ்ச லிங்கங்கள், பஞ்ச பாண்டவர்கள் வழிபட்ட அந்த ஐந்து லிங்கங்களையும் தரிசனம் பண்ணிட்டு திருப்பி ரிட்டர்ன் இங்கே திருப்பி வருவோம். இந்த சுவாமியோட திருநாமம் வந்து nishkalank மகாதேவர், அதாவது களங்கம் அற்றவர் அப்படின்ற பெயருள்ள அர்த்தம் அதுக்கு. பஞ்சபாண்டவர்கள் அவங்களுக்கு ஏற்பட்ட, அதாவது பாரத போரில் அவங்களுடைய பங்காளிகளை கொன்ன பாவம் தீர்றதுக்காக இந்த இடத்துல சிவபெருமான அஞ்சு பேரும் அஞ்சு லிங்கங்கள் பிரதிஷ்டை பண்ணி வழிபட்டதா ஐதீகம். அது தினமும் ஒரு சில குறிப்பிட்ட டயத்தில் கடல் உள்வாங்கி திருப்பியும் ஒரு அஞ்சு மணி நேரம் கழிச்சு பழைய நிலைக்கு அடையும். அதுதான் இங்கே அற்புதம்.
அந்த கடல் உள்வாங்கிற அற்புத கோலத்தை பார்க்கறதுக்காக பக்தர்கள் அனைவரும் ரொம்ப ஆவலாக இருக்காங்க. நீங்களே எங்கள் கூட சேர்ந்து தரிசனம் பண்ணுங்க. இப்போ பாருங்கள், கோலியாக்கில் கடல் எப்படி உள் வாங்கியிருக்குன்னு சொல்லிட்டு. முதல்ல ஃபுல்லாக இருந்தது, இப்போ ஃபுல்லாக ட்ரை ஆயிடுச்சு பாருங்கள். இந்த கொடி மரம் தெரியுது பாருங்கள். இப்போது பாருங்கள் எப்படி ஒரு அற்புதமான நிகழ்வு பாருங்கள். பாருங்கள், கடல்லையே இளநீ வியாபாரம். தர பாருங்கள் எப்படி இருக்குது சேறு. நம்ம கடலில் இந்த மாதிரி சேறு பார்க்குறது ஒரு அபூர்வமாக இல்லை.
அப்படி இல்லப்பா.
பஞ்சபாண்டவர்கள் நடந்து போன பாதை இது எல்லாமே. பஞ்சபாண்டவர்கள் போயிட்டு அங்கே பஞ்சலிங்கங்கள் பிரதிஷ்டை பண்ணி சிவபெருமான தரிசனம் பண்ணதாக ஒரு ஐதீகம். நாம் வழிபடணும்னு சொல்லிட்டு தினமும் அஞ்சு மணி நேரம் கடல் ராஜா வழி விடுறாரு. அந்த நேரத்தில் போயிட்டு நாமளும் தரிசனம் பண்ணிட்டு திரும்பி வரோம். இது பாருங்க, தொட்டில் டோலி மாதிரி நடக்க முடியாதவங்களை கட்டி தூக்கிட்டு போகிறது. இது வந்து ஒரு ஆளுக்கு அறநூறுபா கலெக்ட் பண்ணுறாங்க. கொஞ்சம் டிமாண்ட் பண்ணி பேசினா ஒரு நானூறுரூபா இல்லை ஐநூறுரூபாய்க்கு வருவாங்க. வேறு வழி கிடையாது, இப்படி தான் போய் ஆகணும் நடக்க முடியாதவங்க. பாருங்க, இப்போ கிட்ட வந்துட்டோம். ஒரு சின்ன மேட்டில் காங்கிரீட் அமைச்சிருக்காங்க. அதுக்கு மேலே இந்த அஞ்சு லிங்கமும் பிரதிஷ்டை பண்ணியிருக்கு. அங்கே பார்க்கும்போது எவ்வளோ சின்னதாக இருக்குது பாருங்கள் கொடி, இங்கே எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்கள். பாருங்கள், இங்கே அஞ்சு லிங்கங்கள். இது வந்து பெருசாக இருக்கிறது வந்து பீமன் பிரதிஷ்டை வழிபட்ட இடம் இது. அதுக்கு பக்கத்தில் இது அர்ஜுனன் பிரதிஷ்டை பண்ண லிங்கம். அதுக்கு பக்கத்தில் தர்மராஜ் பிரதிஷ்டை பண்ண லிங்கம். அதுக்கு எதிர்த்த மாதிரி இது நகுலன் பிரதிஷ்டை பண்ண லிங்கம். அது பக்கத்தில் இருக்கிறது வந்து சகாதேவன் பிரதிஷ்டை பண்ண லிங்கம். இங்கே அஞ்சு நந்தி தேவர், அஞ்சு லிங்கங்கள். பஞ்சபாண்டவர்கள் வழிபட்டு அவருடைய சாபம், அதாவது அவங்களுக்கு பாரத போரில் பஞ்சபாண்டவர்கள் கௌரவர்களை கொன்ன அந்த பாவம் தீர்றதுக்காக இந்த இடத்துல பஞ்சபாண்டவர்கள் அஞ்சு லிங்கங்களை பிரதிஷ்டை பண்ணி வழிபட்டு அவங்களுடைய பாவம் நீங்கின இடம். nishkalank அப்படின்னா களங்கமற்ற அப்படின்னு ஒரு பொருள். அவங்களுடைய களங்கத்தை விளக்கிய ஸ்தலம் இது.
அதனால் பொதுவாக nishkalank மகாதேவர் அப்படின்னு சொல்லிட்டு பேர். பஞ்சபாண்டவர்களுக்கே ஏற்பட்ட சாபம் பாவம் போக்கிய ஸ்தலம்ன்றதுனால நம்மளுடைய பாவங்களும் தவறுகளும் மன்னிக்கப்படும் அப்படின்றது ஒரு நம்பிக்கை. அதனால் மக்கள் இங்கே பெருந்திரளாக வந்து தரிசனம் பண்ணுறாங்க. இங்கேருந்தான் ஒரு நூறு மீட்டர் அளவுக்கு உள் வாங்கியிருக்கு. இதுதான் லிமிட்டு. இதே போல் தினமும் கடல் உள்வாங்கி பஞ்சபாண்டவர்கள் வழிபட்ட இந்த பஞ்சலிங்கங்களையும் தரிசனம் பண்ணுறதுக்காக அற்புத நிகழ்வு நடந்துக்கிட்டு இருக்குது. நீங்களும் nishkalank மகாதேவரை மானசீகமாக தரிசனம் பண்ணிக்கங்க. உங்களுடைய பாவம் கண்டிப்பாக விலகும்.
குஜராத் கோலியாக் என்பது குஜராத் மாநிலம் பாவ்நகர் மாவட்டத்தில் கடலுக்குள் அமைந்திருக்கும் புகழ்பெற்ற ஒரு nishkalank Mahadev சிவாலயம். இந்த கடற்கரை, இந்த கோயிலில் இது வந்து ஒரு கடற்கரை கிராமம்னு கூட சொல்லலாம். பாண்டவர்களால் கட்டப்பட்டதாக கருதப்படும் இந்த சிவன் கோயில் வந்து அரபிக்கடலில் சிறிய தீவு போல தான் காட்சியளிக்கும். இது ஒரு ஆன்மீக சுற்றுலா தலமாகவும் இருக்கிறது. அவ்வளோ கூட்டம் அலை மோதும். ஒவ்வொரு நாளும் வித்தியாசப்படும்னு சொல்லுவாங்க. நீங்கள் போய் அங்கே இருக்கும்பொழுது அவங்க சொல்லிடுவாங்க. அதனால் எட்டு மணிக்கு முன்னாடி நீங்கள் அங்கே போய் இருக்கணும். போய் இருந்தோம்னா கடல் உள்வாங்கிறத அழகாக பார்க்கலாம். கும்பிட்டுட்டு நீங்கள் வெளியில் வந்துடலாம். ஒரு அஞ்சரை மணி ஆறு ம ஆறு மணி நேரம் வரலும் அந்த கடல் உள்வாங்குன்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக நீங்கள் குஜராத்துக்கு போனால் இந்த இடத்த மிஸ் பண்ணாதீங்க, போய் பார்த்துட்டு வாங்க. இதை நம்ம இந்த வீடியோவை பார்க்கும்போதே நம்மளே நேராக பார்த்த மாதிரி இருக்குல்லங்க. இந்த மாதிரி நல்ல விஷயங்களை பார்ப்போம், கேட்போம், பேசுவோம். எப்போவுமாலும் இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், எல்லோரும் பார்க்கட்டும். ஏன்னா நானும் அவங்க தெரிஞ்சவங்க ஷேர் பண்ணால் தான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தெரியணுன்றதுக்காண்டி தான் அவங்ககிட்ட பர்மிஷன் வாங்கி கேட்டு நான் இதை ஷேர் பண்ணியிருக்கேன். அதனால் கண்டிப்பாக நீங்கள் இதை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இப்போ நல்ல விஷயங்களை பார்க்கும்போது நல்லதே நடக்குங்க. நல்லதே பேசுவோம், நல்லதே செய்வோம். நன்றி, வணக்கம்.